எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, மிதுன ராசி பலன்கள் ஜூலை மாதம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். பொதுவாக மிதுன ராசி அப்படிங்கிறது காற்று ராசி. காற்று ராசி அப்படிங்கிறது எந்த பக்கம் வேணாலும் காற்று அப்படிங்கிறது போகும். அதே மாதிரி இவங்களுடைய பேச்சுக்கள் அப்படிங்கிறது புதனுடைய ஆதிக்கம் பெற்ற ராசி அப்படிங்கிறனால இவங்க வந்து சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி பேசக்கூடிய ஒரு திறன் பெற்றவர்களாகவும், அவர்கள் பேசுகிறத மற்றவங்க கேட்கணும் அப்படிங்கிற மாதிரியாகவும் பேச்சு திறமை மிக்கவர்கள் இந்த மிதுன ராசிக்காரர்கள். அதே மாதிரி புதனோட ஆதிக்கம் பெற்ற இந்த ராசி அப்படிங்கிறனால இயல்பாகவே உங்களுக்கு வந்து கணக்கு அப்படிங்கிறது ரொம்ப நல்லா வரும், பேச்சு திறன் அப்படிங்கிறது நல்லா வரும், எழுத்து அப்படிங்கிறது நல்லா வரும். ஸோ புதனின் ஆதிக்கங்கள் அதிகம் பெற்ற ராசி அப்படிங்கிறதுனால இவங்களுக்கு ஆளுமை திறன் அதிகம்னு சொல்லலாம். ஸோ இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த ஜூலை மாத பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ பொதுவாக ராசியை வச்சு தான் நம்ம வந்து ராசி பலன்கள் சொல்ல முடியும். ஸோ சந்திரன் நின்ற இடம் தான் ராசி. ஸோ மிதுன ராசிங்கிறனால நம்ம மிதுனன் சந்திரன் தான் இந்த இடத்துல போட்டுக்கிட்டோம். ஸோ சந்திரன் நின்ற இடத்துலேருந்து இப்போ ஜூலை மாத பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தா, சந்திரனோட சேர்ந்து சுக்கிரன் சூரியன் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது நிச்சயமாக கணவன் மனைவிக்குள்ள உள்ள ஒற்றுமை அப்படிங்கிறத நம்ம தாராளமாக சொல்லிக்கலாம். அதே மாதிரி சொன்ன சொல்ல மற்றவங்க கேட்கக்கூடிய ஒரு சூழல், சூரியன் சேர்ந்திருக்கக்கூடிய அந்த ஆளுமை திறன் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும்னு சொல்லலாம். ஸோ இரண்டாம் இடத்துல புதன், ரெண்டாம் இடத்துல புதன் அப்படிங்கிறது இந்த அமைப்பு அப்படிங்கிறது எப்படி இருக்கும்னு பார்த்தா, குடும்பத்துக்குள்ள சொல்கிறத சொன்ன பேச்சை கேட்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதே நேரத்தில் நம்ம யார்ட்டாவது ஒரு வாக்கு கொடுத்துருக்கோம் அப்படின்னா அந்த வாக்கை வந்து காப்பாற்ற முடியக்கூடிய ஒரு சூழல் அப்படிங்கிறது இந்த மாதம் ஏற்படும். அதாவது யாருக்காவது ஏதாவது நீங்கள் கமிட்மெண்ட்ஸ் கொடுத்துருக்கீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த அந்த மாதத்தில் அதை நிறைவேற்றக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு. அடுத்து ராசிக்கு நான்காம் இடத்துல கேது. நான்காம் இடத்துல இருக்க கேது என்ன செய்யும் அப்படின்னா, உடல்நிலையில் சிறு சிறு கோளாறுகள், தாயார் வழியில் உள்ள பிரச்சனைகள், அதாவது தாயாருக்கு உடம்பு சரியில்லாமல் போகிறது, தாயார் வழியில் சொத்துக்கள் உள்ள பிரச்சனைகள் அப்படிங்கிறது, பொதுவாக சொத்துக்கள் சுகங்கள் கெடு போ கெட்டு போவதற்கான வாய்ப்புகளை இந்த அமைப்பு உருவாக்கும். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சனி. ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் அப்படிங்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது தந்தை வழியில் உள்ள சொத்துக்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக லாபகமாக இருக்கும். தந்தை மூலியமாக அனுகூலமான பலன்கள் அப்படிங்கிறது வந்து சேரும். அடுத்து பத்தாம் இடத்துல ராகு. இந்த பத்தாம் இடத்துல ராகு அப்படிங்கிறது தொழில் பண்ணாலும் சரி, இல்லை எந்த ஒரு வேலை செஞ்சாலும் சரி, அந்த வேலைக்கு உண்டான பலன்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும்னு சொல்லலாம். பதினோராம் இடத்துல செவ்வாய். பதினோராம் இடத்துல லாபத்தில் செவ்வாய் ஆட்சி பெற்றிருக்கிறதுனால சொத்துக்கள் வாங்குறீங்க அப்படின்னா அதில் லாபம் இருக்கும். ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கு நிச்சயமாக லாபம் இருக்கும். தந்தை வெளில சொத்துக்கள் இருக்கவங்களுக்கும் நிச்சயமாக அந்த இடத்த வாங்குறது விற்கிற சம்பந்தமான லாபங்கள் இருக்கும். பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகள் இருந்தாலும் அது தீர்வுக்கு வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இந்த அமைப்பு இந்த மாதம் உருவாகும். அடுத்து பன்னெண்டாம் இடத்துல குரு. பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான், குரு நின்ற இடம் அவ்வளோ சிறப்பு இல்லைங்கிறதுனால பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு வந்து கணவன் மனைவிக்குள்ளே உள்ள இணக்கத்தை குறைப்பார் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வீண் அலைச்சல்களை கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். விரயங்களை கொடுப்பான்னு சொல்லலாம் இந்த குரு. ஸோ இது எல்லாமே பொதுவான பலன்கள். ஸோ இதில் ப்ளஸ் ப்ளஸ் என்ன மைனஸ் என்னன்னு பார்த்தோம்னா, பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு விரயங்கள் கொடுத்தாலும் நான்காம் வீட்டை பார்க்கறதுனால அந்த உடம்பு உடல்நிலை சரியில்லாமல் இருந்தால் கூட அது சரியாகக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி உங்களை ஆரோக்கியமாக வச்சுக்குவார். அடுத்து ஆறாம் வீட்டை பார்க்குறாரு. ஆறாம் வீடு அப்படிங்கிறது நோய், எதிரி, கடன் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு. ஸோ கடன் இருந்தாலும் அதை அடைக்கும் வழியையும் அவர் கொடுத்துருவான்னு சொல்லலாம். எட்டாம் இடத்தை பார்க்குறது அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து திடீர் அதிர்ஷ்டங்கள், ஒரு வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கொடுக்கறது அப்படிங்கிற ஒரு திடீர் அதிர்ஷ்டங்களை கொடுப்பார். அடுத்து எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது என்னன்னு பார்த்தா சனி. சனி ஒன்பதாம் வீட்டிலேருந்து மூணாவது முறை பதினோராம் வீட்டை பார்க்குறாரு. இந்த பதினோராம் வீடு அப்படிங்கிறது லாபத்தை கொடுத்திருந்தாலும் அந்த லாபத்தில் பிரச்சனைகளை உண்டு பண்ணுவார். ஸோ அந்த சொத்துக்கள் இருந்தாலும் சொத்துல பிரச்சனையை ஃபேஸ் பண்ணி தான் நம்ம லாபத்தை பார்க்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்குவார். அடுத்து சனி மூன்றாம் வீட்டை பார்க்குறார். மூன்றாம் வீடு அப்படிங்கிறது செய்கிற முயற்சிகளை தடையை உண்டு பண்ணுவார். அடுத்து ஆறாம் வீட்டை பத்தாவது பார்வையை பார்க்குறது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நோய் எதிரி கடன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அமைப்பை பார்க்குறது அப்படிங்கிறது கடன்கள் இருந்தாலும் அதை வந்து அடைக்கிறதுக்கு கொஞ்சம் டபுளாக இருக்கும் அப்படின்னு சொல்லி முடிச்சுக்கலாம். அடுத்து பார்க்குறோம் அப்படின்னா சுக்கிரன் சூரியன் ஏழாம் வீட்டை பார்க்குறது கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை சீராக இருக்கும்னு சொல்லலாம். அடுத்து புதன் ஏழாவது பார்வையை எட்டாவது எட்ட எட்டாவது வீட்டை பார்க்குறது அப்படிங்கிறது அதிர்ஷ்டங்கள் அப்படின்னு நிச்சயமாக உண்டு. அடுத்து எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது என்னன்னு பார்த்தா செவ்வாய் வந்து நாலாவது போகிற ரெண்டாம் வீட்டை பார்க்குற குடும்பத்துக்குள்ள வாக்குகள் சண்டைகள் வராமல் பார்த்துக்கணும் கவனமாக. அடுத்து ஐந்தாவது வீட்டை பார்க்கறனால குழந்தைகள் ரீதியிலையும் பிரச்சனைகள் வரலாம். ஸோ அந்த குழந்தைகள் விஷயத்துலையும் ரொம்ப கவனமாக நீங்கள் ஹே இது ஹேண்டில் பண்ணணும். அடுத்து ஆறாவது வீட்டை பார்க்குற குடுக்கல் வாங்கலையும் ரொம்ப கவனமாக அன்பான முறையில் கேட்டு வாங்கிக்கிறது தான் சிறப்பு. ஸோ அதிரடியாக இறங்காமல் ரொம்ப அன்பான முறையில் இறங்குறதே இந்த மாதத்துக்கு உங்களுக்கு சிறப்பான அமைப்பு. ஸோ இது எல்லாமே ஒரு பொதுவான பலன்கள் தான். அதுக்கப்புறம் உங்கள் ஜென்ம லக்கணத்தை வச்சு உங்களுடைய கிரக நிலைகளை பற்றி ஆராய்ந்து அதுக்கு தகுந்த பலன்களை பார்த்துக்கலாம். இப்போதைக்கு ராசி பலன்கள் பொதுவான பலன்களை பார்த்தாச்சு. உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் ஜாதகங்கள் பார்க்கணும்னு விரும்புனீங்கன்னா நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்த ராசிகளுக்கு நம்ம பதிவிடுவோம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். நன்றி.